பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பேரப்பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய மூத்தவர்கள் என்று சொல்லக்கூடிய மூத்தவர்கள் என்று சொல்லக்கூடிய அண்ணன் அண்ணன் உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதத்திலிருந்து விலகிடும். தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் வெளியே வந்துடுவோம். ஓரளவுக்கு இந்த மாதம் தொந்தரவு நிறைந்ததெல்லாம் மொத்தம் கலைந்து செல்லக்கூடிய அமைப்பாக இந்த ஆவணி மாதம் திகழும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை முழுவதும் எடுத்துங்க. விதண்டாவாதம் மட்டும் பேசாது. சிம்மத்தை பொறுத்தவரை விதண்டாவாதத்தை தூக்கி முதல்ல எரிஞ்சு தூக்கி போட்டுடுங்க. சரணாகதி அடைங்க. முதல்ல இறைவனிடத்துல சரணாகதி அடைஞ்சாலே மற்றவரிடத்துல சரணாகதி அடையிறதுக்கான தன்மையை பெறும். தலை சார்ந்த விஷயங்களில் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். தலைவலி அதிகமாக இருக்கும் இந்த நேரத்தில். ஏன்னா சூரிய பகவான் தலையில் வந்தாலும் கண் கண் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கறதுக்கான காலம் ஏற்படும். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்மராசிக்கு இந்த ஆவணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? இந்த ஆவணி மாதம் பிறக்கின்ற மாதமே சிம்மராசிக்கு ராசிநாதன் ஆட்சி பெறுவது. நம்ம ராசிநாதன் இந்த பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய முதன்மை பெறுகின்ற நெருப்பு ராசியை கொண்டிருக்கோம் நம்ம தான். நெருப்பு ராசி என்று சொன்னாலே முதல்ல மேஷம், அடுத்ததாக சிம்மத்தை குறிக்கும், அடுத்ததாக தான் தனுசை குறிக்கும். நெருப்பு சார்ந்த விஷயங்கள் எது போட்டாலும் எரிஞ்சு போகக்கூடிய தன்மை பெறுவது, எதையும் ஈஸ் ஈஸியாக அப்ஸ் அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை பெறுவது. இவங்களாம் சிம்ம லக்னமாக்கனா இருக்கட்டும், சிம்ம ராசியான இருக்கட்டும், ஈஸியாக மற்றவங்களை எல்லாத்தையும் கரைச்சி குடிக்கிறதுக்கூடிய தன்மை. நெருப்பில் போட்டால் டக்குன்னு எல்லாமே எரிஞ்சு போதில்லை, அதே மாதிரி ஒரு தன்மை, எதையும் ஈர்க்கக்கூடிய தன்மை. உடனே பத்திக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க, பஞ்சும் நெருப்பும் பக்கத்தில் வச்சா பத்திக்குன்னு சொல்கிற மாதிரி அந்த அமைப்பை பெறுவதும் இந்த சிம்மராசிக்கு பொருந்தும். இருவேற கொள்கையை பெறுகின்ற அமைப்பாகும். சரம் சிரம் என்று சொல்கிறார் போல நம்மளுக்கு சிரம் சொல்லக்கூடிய ராசி அமைப்பை பெறுவதும், மெதுவாக செயல்பட்டாலும் அதை வளர்ச்சியில் நாம் பெரிதாக பார்க்கக்கூடிய தன்மை. இந்த நேரத்தில் அஷ்டமத்து சனியை கடந்துட்டுருக்கோம். இரண்டாம் இடத்துல ஏற்கனவே செவ்வாய் பகவான் மருத்துவ மருத்துவம் சார்ந்த விஷயத்தையும் நாம் எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. சிலருக்கு கைகால்களில் பின்னம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருந்திருக்கும். இந்த மாதம் ஓரளவுக்கு அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வந்துடுவீங்க. பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய மாதம் என்று கூட இந்த செவ்வாய் இடம்பெற வரைக்கும் நாம் பொறுமையை எடுத்துக்கணும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இடம்பெயர வரைக்கும் நம்ம பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய தினம் என்று சொல்லலாம். நல்ல காலம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வில் இந்த அஷ்டமத்து சனி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமை பொறுமை சார்ந்த விஷயத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நன்மையை தரும். அடிவயிறு பிரச்சனை, சாதாரணமாக மேல் வயிறு அடிவயிறு தொடை சார்ந்த விஷயங்கள், மூட்டு வலி, மூட்டு கணுக்கால் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும் இந்த மாதம். ஏன்னா சனியோட பார்வையை செவ்வாய் வாங்கிறதால இந்த நேரத்தில் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் இதை மட்டுமே நம்மளுக்கு அதிகப்படியான தாக்கத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதம் சூரிய பகவான் ஆட்சி பெறுவதால் ஓரளவுக்கு அதை சமாளிக்கின்ற தைரியம் தன்னம்பிக்கை வளரும். திரும்பியும் பழைய நிலைமைக்கு நாம் கொண்டு வந்துடலான்ற ஒரு எண்ணம் முதல்ல வர்றதே இந்த ஆவணி மாதம் வரும் சாமி. போன மாதம் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை, போன மாதம் இருந்து வந்த மனசு இறுக்கமெல்லாம் மாறிடும் சுவாமி. ஓரளவுக்கு நல்ல மாதம் என்று கூட சொல்லுவேன். எதையும் சமாளிக்கின்ற திறமை சூரியன் ஆட்சி பெறும் பொழுதெல்லாம் கிடைக்கும். இந்த ஆவணி திருநாள் அதுக்காகவே வச்சாங்க போல, சிம்மராசிக்காகவே வச்சாங்க இந்த ஆவணி திருநாள். சிம்மராசிக்காரங்க ஏன் எல்லாத்துக்கும் நாங்கள் சிம்மராசின்னு சொல்கிறதுக்கான அமைப்பும் அந்த பஞ்சம் அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய புகழ், அஞ்சு தான் புகழ், அஞ்சு தான் செல்வம், அஞ்சு தான் மதிப்பு, அஞ்சு தான் உயர்வு, பூர்வ புண்ணியம் என்று சொல்கிறோம் இல்லை, அதுதான் அந்த சிம்மராசி குறிக்குது. இந்த அஞ்சாம் இடத்தை சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்ற காலங்களில் இது உங்களுடைய புதிய முயற்சி, கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, இந்த தேக்கம், நாம் ஏன் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நாம் எடுத்துகிட்ருக்கோம், தேவையில்லாத பாதையெல்லாம் போயிட்டுருக்கோம், நம்மளுக்கும் ஒரு தெளிவில்லாத அமைப்பை கொடுக்குது. இந்த மன சஞ்சலங்கள், போன மாதம் இருந்து வந்த சஞ்சலங்கள் அனைத்தும் விலகக்கூடிய காலம். இதிலே நாம் தெரிஞ்சுக்கலாம், ஓ ரைட், நாம் சரியான இடத்துக்கு சரியான தேர்வில் தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு இந்த மாதம் நம்மளை மேற்கொள்ளும். சூரியன் வரும்பொழுதே உங்களுடைய உடல் உபாதைகள் ஓரளவுக்கு சரி செய்யறதுக்கான அமைப்புகள் தேர்வு. சூரியன் போல் நம் வாழ்க்கை தன்மை உயரக்கூடிய அமைப்பாக மாறும். இருள் இருந்தால் இருளில் நாம் இருந்திருக்கோம், இப்போ இருளை விட்டு வெளியே வரப்போகிறோம். அதைத்தான் இந்த ஆவணி மாதத்தை குறிப்பிடுது. அதே போல் நம்ம பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவானும் பதினொன்னுலேருந்து இடம்பெயர்ந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அவருடைய ராசிக்கு நம்மளுக்கு பத்தாம் அதிபதி. அவரே நம்மளுக்கு யோகத்தை தருகின்ற அமைப்பாக மாற்றித் தருவார். வெளியூர் பயணங்கள், வேலை வாய்ப்புக்காக நாம் வெளியூர் போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். என்னால் வீட்டை விட்டே வெளியே போக முடியல சுவாமின்னு சொல்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் இப்போ எல்லாத்தையும் களைஞ்சு எடுத்துட்டு உங்களுடைய தன்மையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை பெறும். வேலை சார்ந்த விஷயத்திலேயோ மாற்றங்கள் தருகின்ற அமைப்புகள்லாம் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கார். அவர் சுக்கிரனோட தொடர்பு கொள்ளும் நேரத்திலலாம் கொஞ்சம் தொந்தரவு இருந்திருக்கும். பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயம், பேர பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய மூத்தவர்கள் என்று சொல்லக்கூடிய மூத்தவர்கள் என்று சொல்லக்கூடிய அண்ணன் அண்ணன் உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதத்திலிருந்து விலகிடும். தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் வெளியே வந்துடுவோம். ஓரளவுக்கு இந்த மாதம் தொந்தரவு நிறைந்ததெல்லாம் மொத்தம் கலைந்து செல்லக்கூடிய அமைப்பாக இந்த ஆவணி மாதம் திகழும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை முழுவதும் எடுத்துங்க. விதண்டாவாதம் மட்டும் பேசாதீங்க. சிம்மத்தை பொறுத்தவரை விதண்டாவாதத்தை தூக்கி முதல்ல எரிஞ்சு தூக்கி போட்டுடுங்க. சரணாகதி அடைங்க. முதல்ல இறைவனிடத்துல சரணாகதி அடைஞ்சாலே மற்றவரிடத்துல சரணாகதி அடையறதுக்கான தன்மையை பெறும். தலை சார்ந்த விஷயங்களில் நாம் கவனத்தை எடுத்துக்கணும். தலைவலி அதிகமாக இருக்கும் இந்த நேரத்தில். ஏன்னா சூரிய பகவான் தலையில் வந்தாலும் கண் கண் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கறதுக்கான காலம் ஏற்படும். கண் பிரச்சனை, உஷ்ணம் சார்ந்த விஷயத்தால் கண்ணு கொஞ்சம் பாதிக்கிறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். இதுவும் நடக்கும், நல்லதும் நடக்கிறதுக்கான அமைப்புகளும் உண்டு. நான் இல்லைன்னே சொல்லலை. இந்த தேவையில்லாத இரவு நேர பயணத்தை நாம் தவிர்க்கிறது, இரவு நேரத்தில் தொலைதூரத்துக்கு நாம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து கொண்டாலே போதுமானது. நல்ல முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளை பெறலாம். அஷ்டமத்து சனி எல்லாருக்கும் பொதுவானதான் நாம் தெரிஞ்சுக்கணும். தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பை தடையை உடைச்சிட்டு தான் நாம் வெளியே வரணும். இன்று போனால் நாளை காலைல ஒரு தடை இருக்கும்.
இந்த செய்து முடிச்சு விட்டால் அடுத்த அச்சீவ்மெண்ட் நம்மளுக்கு ரெடியாக இருக்கும் கம்பெனியில். இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு வேலை பளுவு அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒன்று வேலையில் இல்லைன்னா குடும்பத்தில் கொடுக்கும். இந்த மாதிரி எதனா ஒரு நம்மளை ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் இந்த மாதம் செவ்வாய் இடம்பெயர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. இன்னும் ஒரு மாதத்தில் அவர் அவரும் இடம்பெயர்ந்துடுவார். நாளை பொழுது நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்று எண்ணத்தை எப்பொழுதும் எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று தான் எனக்கு குருநாதர் சொல்லியிருக்கார். அதன்படி தான் நான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். கெடுதலான விஷயங்களை மட்டும் குறிப்பிட மாட்டேன், நல்லதையும் சொல்லுவேன். எயிட்டி பர்சன்ட் நன்மை தட்டுமே சொல்லுவேன். எயிட்டி பர்சன்ட் இருபது பர்சன்ட் எல்லாருக்கும் வரக்கூடிய கழிவு தான். சாப்பிட்டா நம்ம எல்லாருமே மலம் கழித்து தான் தீரணும். இதிலே தெரிஞ்சுக்கலாம், நல்லவை எவை அனைத்தையும் நாம் எடுத்துக்கொண்டால், நல்ல உணவுகளை நாம் எடுத்துக்கொண்டால் நம்மளுக்கு செரிமான பிரச்சனை இருக்காது. இது வாழ்க்கை முறையில் நாம் எடுத்துக்கலாம். நீர் சார்ந்த உணவுகளை நாம் எடுத்துக்கொண்டால் எந்த துன்பமும் கிடைக்காது. திரவ உணவாக நாம் எடுத்துக்கணும். மேக்சிமம் இந்த நேரத்தில் திரவ உணவு இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொண்டாலே போதுமானது. கண்ணியில் வீட்டிருக்கக்கூடிய செவ்வாய் கடினமான தாக்கம் என்பது சொல்களில் கவனம். நீங்கள் எதனா சொன்னீங்கன்னா கடுகடுன்னு பேசுகிற அளவுக்கு எதிரியும் நம்முடைய முறைக்கக்கூடிய அளவுக்கு கோபத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்புக்கு நம்மளுக்கு இந்த பேச்செல்லாம் வந்துடும். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் வேலையில் குறை இருக்காது, அதையும் தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் இருவேற கொள்கையும் கொடுக்கும், இதிலே தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிரகம் ஒரு இருவேற கொள்கை, ஏன்னா அவர் வீடு கொடுத்தனுடைய நிலைமையும் நாம் பார்த்துக்கணும். அதனுடைய தாக்கத்தையும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய எப்பொழுதுமே உண்டு. ரெண்டாம் அதிபதி அவர் எடுக்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்தாலே வேலையில் மும்பரமாக இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கக்கூடிய தன்மையும் பெறும். இந்த நேரத்தில் தொடர்ச்சியாக வேலை வந்துட்டு இருக்குமா, நம்மளால் செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கையா, வேலை என்னவோ இருக்குது என்னால் தான் செய்ய முடியல அப்படின்னா அந்த அளவுக்கு தடை, வேலையாட்களை தடை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து தடை கொடுக்கறதுக்கு அமைப்பு. இந்த முறை நீங்களே எல்லாத்தையும் செய்யக்கூடிய தன்மையை பெறுகின்ற அமைப்பாக இது வரைக்கும் நாம் செய்யாமல் விட்டுட்டோம்னா அந்த வேலையெல்லாம் நாம் எடுத்து செய்யறதுக்கான அமைப்பு இந்த ஆவணி மாதம் ஏற்படும். ஏன்னா சூரியன் ஆட்சி பெறுவதால் இந்த வாழ்க்கை தன்மை நம்மளுக்கு மாறத்துக்கான அமைப்பு. எதையும் முடிச்சுட்டு இதுக்கு மேலே வெற்றி பெறலான்ற ஒரு தன்னம்பிக்கை இந்த மாதம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். பன்னெண்டாம் இடத்தில் அமரக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வீட்டில் எது எது ஏசி ஃப்ரிட்ஜ் எது சரியான முறையில் இல்லையோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான காலம், எல்லாத்தையும் மாற்றத்துக்கான அமைப்பு. வெளியூர் வெளியூர் சார்ந்த விஷயங்கள், கால் அதாவது வ அந்த இடம் பெயரக்கூடிய தன்மை எதனா இருந்தால் மாற்றிக்கும். ஐயா நாங்கள் இடம் பெயர்ந்து வெளியூர் போயிடலான்ற எண்ணம் முதல்ல உருவாச்சுன்னா முதல்ல அதை செஞ்சிடுங்க. இங்கே இருக்க வேணாம் சாமி, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுன்னா வெளியூர் செல்லக்கூடிய காலங்கள் எதனா இருந்தால் இந்த முறை செய்யறதுக்கான அமைப்புகள் ஏற்பட போகுது. நல்ல புதிய முயற்சிகள், புதிய ஸ்தானம் என்று சொல்லி இது எல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய அமைப்பு இந்த பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. கடைசி நேரத்திலேயாவது நான் வெற்றி பெற்று வெளியே வந்துடுவேன்.
முதல்ல வெற்றி பெற முடியாது, கடைசி நேரம் வரைக்கும் நம்மளுக்கு போராடுறதுக்கான தன்மையை பெறுது. இதிலே தெரிஞ்சுக்கலாம், ஓஹோ ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு மாற்றி அமைச்சிட்ருக்கான் இறைவன். இதுக்கு முன்னே இது மாதிரி விஷயங்கள் இல்லை, இப்போ தான் என்னை அதிகரிச்சிருக்கு. நோய் சார்ந்த விஷயங்கள் கூடுதலாகவே நம்மளை எடுத்துக்குது. ஹாஸ்பிட்டல் பக்கம் போகிறது இல்லை, யாருக்காவது நாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக அமைப்புகள்லாம் இந்த நேரத்தில் தேடி வருது சுவாமி. தொந்தரவு நாம் அனுபவிச்சுன்னு தான் இருக்கோம், என்னன்னே தெரியல. ஒன்றும் மருத்துவம் நாம் எடுத்துக்கிறோம், இல்லை அடுத்தவரை நாம் மருத்துவமனைக்கு இட்டு போகிறதுக்கான அமைப்புகளும். செவ்வாய் இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். கன்னி என்று சொல்லக்கூடிய இடம் நீர் சார்ந்த இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தாலும் அது சார்ந்த மருந்து மருந்து சார்ந்த விஷயங்கள் எப்பொழுதுமே தொடர்கின்ற அமைப்பாக தான் இருக்கும். நெருப்பு நெருப்பு சார்ந்த இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெறுவதால் நாம் உஷ்ணம் சார்ந்த வியாதிகளையும் நாம் சந்திக்கின்ற நேரமாகவும் இந்த நேரத்தில் இருக்கும். வேலை அமைப்புகளோ கல்வியோ எந்த தடையும் கிடையாது சுவாமி. கூடுதல் கவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இனிமேல் தொந்தரவுலேருந்து விடுதலை புரிவீர்கள். இந்த குரு பகவான் நல்ல இடத்துல வர்றதால ஓரளவுக்கு உங்களுடைய பெயர்ச்சிகள் எல்லாமே அடுத்த மாதத்துலேருந்து ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய மாதம்தான். செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய மாதமெல்லாம் வர்றதால சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே விலகினால் போல் நம்மளுக்கு ஒரு பிம்பத்தை கொடுக்கும். நல்ல முன்னேற்ற பாதையை வழிவகுத்து செல்லக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். யாருக்காவது இந்த கை கால் வலது கால் வலது கை அடிபட்டிருந்தா இறைவன் முருகப்பெருமானை நினைச்சு அந்த சஷ்டி கவசத்தை பாடி வந்தாலே போதுமானது. முருகப்பெருமான் செவ்வாயில் இருக்கிறதால, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதால அவருடைய நாமம் என்று சொன்னாலே செவ்வாய் வேறல்ல முருகன் வேறல்ல. அவருடைய திருநாமம் என்று சொல்லக்கூடிய சஷ்டி கவசத்தை, கந்த சஷ்டி கவசத்தை பாடி வரவும், முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில தினம்தோறும் சஷ்டி கவசத்தை பாடிட்டு வெளியே போகும். ஒரே வார்த்தை, வேற எந்த பரிகாரமும் தேவையில்லை. எயிட்டி பர்சன்ட் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில நாம் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சஷ்டி கவசத்தை ஒன்று தினம்தோறும் நீங்கள் பாடி வர சிம்மராசிக்கு எடுத்துரைக்கக்கூடிய தன்மையே தான் சுவாமி. இந்த அஷ்டமத்து சனியின் கடந்து வரணும், நான் நல்லபடியாக இருக்கக்கூடிய வேலையிலே இருக்கணும், தொந்தரவுலேருந்து நான் விலக வேண்டும் என்ன தடைகள் கொடுத்தா கூட முருக கவசம் போல் நம்மளை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த சஷ்டி கவசத்தை மட்டும் தினம்தோறும் பாடிட்டு வேலைக்கு போங்க சாமி. நான் இருபத்தி நாலு மணி நேரம் உங்களை பாட சொல்லலை, முருகா என்று சொல்லிவிட்டு, ஏன்னா முப்பெரும் தேவர்க்கு முகந்தவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் மு ரு கு அவ்வளோதான், வேற எதுவுமே தேவையே இல்லை. அந்த இறைவனுடைய நாமத்தை சொன்னாலே ஓம் சரவண பவ அந்த எழுத்தை சொல்லிட்டாலே போதுமானது. உங்கள் வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கான காலம் வந்துவிடும். யாவர் ஒருவர் அந்த சரவணனை நினைக்கின்றாரோ அவர் வாழ்வில் இனி தடை என்பது கிடையாது என்று முதல்ல குறிக்கோள் காட்டும். ஆரம்பத்தில் டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சஷ்டி கவசம் முதல்ல பாட விடாது, பாடுறதுக்கு நம்மளுக்கு எண்ணம் வராது. இதையும் செய்யக்கூடிய தன்மை பெற்றுவிட்டாலே போதுமானது. உங்கள் வாழ்வில் முதல் வெற்றி முற்றிலும் வெற்றியாக மாறும். இந்த அஷ்டமத்து சனியை உங்களை பெரிய உயர்வினை எடுத்து செல்லக்கூடிய இடத்துக்கு உட்கார வச்சிடும். எல்லாருக்கும் சனி பகவான் கொடுப்பார் இல்லை, யாருமே கெடுக்க மாட்டார். எல்லாருக்கும் உயர்ந்த இடத்தை கொடுக்கறதும் அவர் தான், பெரிய கொள்கையை கொடுக்கறதும் அவர் தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் சோதனைகளை கொடுக்குறாருன்னா நாம் நல்ல இடத்துக்கு செல்ல போகிறோம், நம்ம கிட்ட இருக்கிற தீவினைகள் நம்ம கிட்ட போக போகுதுன்னு அர்த்தம். நாம் செய்த தவறுகள் தான், நாம் முன்ன சேர்ந்த செய்த தவறு தான் இப்போ நம்மளை வந்து உறுத்துவது, வேற ஒன்றும் இல்லை.
நாம் முன்ன விடப்பட்ட என்னென்ன விடைகளை விட்டுட்டோமோ, எதை எதை செய்ய முடியாமல் விட்டுட்டோமோ, போன இரண்டு ஆண்டுகள் நாம் செய்ய முடியாத விஷயங்களை எதை எதை விட்டோமோ அதெல்லாம் இப்பொழுது துன்புறுத்தும். இதுதான் சுவாமி செய் வினை, வேற ஒன்றுமே கிடையாது. மற்றவன் செய்கின்ற வினைகள் எல்லாம் நம்மளுக்கு செய்வினையாக வராது. நாம் செய்வது, நாம் செய்கின்ற வினைகள் தான் நம்மளுக்கு நல்லதும் தீமையும். கடை வாங்கிட்டா நாம தான் அடைக்கணும், இதிலே தெரிஞ்சுக்கலாம். ஏழாம் இடத்துல வரும்போதெல்லாம் ஏகப்பட்ட கடனை வாங்கியிருப்போம், அப்போவே தெரிஞ்சுக்கலாம். இல்லை தேவையில்லாத உணவு பழக்கத்தை நாம் எடுத்து தொந்தரவான நோய்கிட்ட நக்கப்பட்டிருப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் விலக வேண்டும் என்றால் சஷ்டி கவசத்தை தினந்தோறும் பாடி வர நம் வாழ்வில் ஏற்பட்டு வந்த தடைகள் விலகும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த மாதம் ஆவணி மாதம் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நிமிர்ந்த நடையோட திரும்பவும் பழையபடிக்கு நம்ம வரத்துக்கான காலமாக இந்த காலம். எண்ணங்களும் செயல்களும் வெற்றி பெறும், புதிய முயற்சிகளில் விடுபடும், தொலைதூர பயணங்கள் ஏற்படும், நல்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் திருமணத்தடை தோஷங்கள் நிவர்த்தி அடையத்துக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.